சக்தி உன்னை போற்றி வருவோம், நல்ல சந்தன கரகம் எடுத்து ஆடி வருவோம். சமயபுரம் சக்தி உன்னை போற்றி வருவோம், நல்ல சந்தன கரகம் எடுத்து ஆடி வருவோம். வேதபுரம் தேவி உன்னை தேடி வருவோம், வேதபுரம் தேவி உன்னை தேடி.
வணக்கம். இன்றைக்கி ஆடி மாதம் முதல் வெள்ளி. அவரவர் பழக்க வழக்கத்தில் அம்மனுக்கு நம்ம ஒரு பொங்கல் வச்சோ இல்லாட்டி பாயாசம் வச்சோ படைக்கிறது உண்டு. ஸோ இன்றைக்கி நம்ம பண்ணக்கூடிய பாயாசம் பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பு பாயாசம். அதுலேயும் வந்து பனங்கற்கண்டு சேர்த்து பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்ப சிம்பிளான பாயாசம், வித்தின் ஒரு பத்து நிமிஷத்தில் பண்ணக்கூடியது. நான் இன்றைக்கி ஒரு கப்பு அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கோம். இதை வந்து நீங்கள் வறுத்துட்டு வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் ஊற்றி, அதாவது தண்ணி ஊற்றி, ஒரு கப்பு பாசிப்பருப்புக்கு ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றி கொஞ்சமாக ஒரு ஆயிலோ இல்லை கீயோ லைட்டாக போட்டு மூடி வச்சு ஒரு ஃபோர் டு ஃபைவ் விசில்ஸ் கொடுத்து வேக வச்சு எடுத்துக்கணும். அப்படி இல்லாட்டி வறுக்காமலும் நீங்கள் செய்யலாம். இப்போ நான் செஞ்ச மாதிரி பருப்பை வந்து ஒரு கப்பை அப்படியே தண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு வாஷ் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருக்கோம். ஸோ வேக வச்சு எடுத்தாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பனங்கற்கண்டு சேர்த்து பண்ணியிருக்கோன்னு சொன்னோம் இல்லையா, அதனால் ஒரு முக்கால் கப்பு அளவுக்கு, ஒரு கப்பு பாசிப்பருப்புக்கு நான் முக்கால் கப்பு போதுமானதாக இருக்குது. நீங்கள் கூட வந்து எனக்கு நல்லா இனிப்பாக வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு கப்பு கூட சேர்த்துக்கலாம். ஸோ பாசிப்பருப்புக்கு இதுவே போதுமானதாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம பருப்பை எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். நல்லா வெந்திருக்கு. அதை கொஞ்சம் மசிச்சு எடுத்துக்கலாம். ஒன்று ரெண்டு பருப்பு அங்கங்கே இருக்கிறது, அது கடிப்படும் போது நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். ஸோ இதை மசிச்சு எடுத்தாச்சு. அடுத்து பனங்கற்கண்டு பார்த்திங்கன்னா ஒரு பதம் அப்படின்லாம் எதுவும் தேவையில்லை. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சுருக்கோம். ஸோ அதில் திப்பி ஏதாவது இருந்ததுன்னா அதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிறதுக்காக நம்ம இதை அடுப்பில் வச்சு வடிகட்டி எடுத்துட்டோம். ஸோ இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஸோ ஆல்மோஸ்ட் பாயாசம் வந்து ரெடியாக போகுது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பாலில் வந்து, அதாவது தேங்காய் பால் எடுத்தும் இதில் ஊற்றி நீங்கள் செய்யலாம். நான் இன்றைக்கி தேங்காய் பால் இல்லாமல் தேங்காய் பூவும், ஸோ ஒரே ஒரு பத்து தேங்காவை கீறி அதை நெய்யில் வறுத்தும் சேர்த்துருக்கோம். அது கூட கேஷ்யூ, அதாவது முந்திரியும் சேர்த்து நம்ம வறுத்து கொட்டியிருக்கோம். அவ்வளோதான். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கீ எடுத்துக்கிட்டு தேவையான அளவு நீங்கள் முந்திரி சேர்த்துக்கலாம். இது கூட வந்து நீங்கள் திராட்சையும் சேர்த்துக்கலாம். இன்னும் இதர பருப்புகள் வால்நட் வேணால் சேர்த்துக்கலாம், பிஸ்தா, இது எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கேஷ்யூ மட்டும் சேர்த்துருக்கேன். அது கூட தேங்காய் பருக்களையும் கொஞ்சம் ஒரு பத்தை எடுத்து சின்ன சின்னதாக பொடியாக கட் பண்ணி அதையுமே நெய்யில் வறுத்து போட்டிருக்கோம். ஸோ இது வந்து கொஞ்சம் பல்லில் கடிப்படாது, அதாவது எக்ஸ்பெஷலி இந்த பாசிப்பருப்பு பாயாசத்துக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும்.
ஸோ அது கூட நம்ம தேங்காய் திருவுனதும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கோம். ஸோ இதுவுமே டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி வேண்டாம், தேங்காய் திருவல் வேண்டான்றவங்க நீங்கள் பால் எடுத்தும் ஒரு கப்பு தேங்காய் மூடி எடுத்து அதில் நீங்கள் பால் எடுத்தும் ஃபைனலாக சேர்த்துக்கலாம். ஸோ இந்த பனங்கற்கண்டு ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நீங்கள் இந்த தே தேங்காய் பாலை சேர்த்துக்கலாம். அப்படி இல்லாட்டி தேங்காய் பூவையும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. சூப்பரான ஒரு ஆடி மாதம் வெள்ளிக்கு நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு பாசிப்பருப்பு பாயாசம் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாருமே ஈஸியாக பண்ணக்கூடிய பாயாசம் தான். நீங்களுமே வந்து ஆடி மாதத்தில் இந்த முதல் வெள்ளியில் என்ன பண்ணீங்க, பூஜைக்கு பொங்கல் பண்ணிங்களா, பாயாசம் பண்ணிங்களா அப்படின்னு என்னோட நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பாயாசத்தையும் நீங்கள் வச்சு ஈவினிங்குமே படைக்கலாம். ஸோ காலையிலையும் பண்ணலாம் பூஜை, ஈவினிங்கும் பண்ணலாம். நீங்கள் பண்ணாதவங்களும் இனி கூட நீங்கள் பாயாசம் வச்சு கண்டிப்பாக அம்மனை வந்து வீட்டுக்கு வர வைக்கலாம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்குமே ஷேர் பண்ணுங்கள். நீங்களுமே சிறப்பாக பூஜையை பண்ணுங்கள். ஸோ thanks for வாட்சிங்.